அண்ணா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
கவனம்.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது சிட்டிய கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக.
காளைய வரலாறு
காலையும் சிறந்த காலை வாழ்ல ஒரு ஆளு தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ் உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
அப்ப காயம் பட்டா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PS Periyasamy காலையுடைய உரிமையாளரும் தொழில் அதிபர் அண்ணன் இளையராஜா அவர்களது சார்பாக 501.
ஆத்துணை சிறப்பு மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க.
இப்ப டாடா ஏஸ் வெளியே போன பிறகு வீரர்கள் வாங்க. அப்ப அண்ணா டாடா ஏஸ் வெளியே போட்டா அண்ணா மாடு வருது.
கவனம்.
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மேலூர் நகர் சூரக்குண்டு PS Periyasamy காலையுடைய உரிமையாளர் அண்ணன் தொழில் அதிபர் இளையராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்த தினத்தை முன்னிட்ட
கச்சரான்பட்டி சேகரம் கே புதூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற
அருள்மிகு ஸ்ரீ அறிவுமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்ட
ஃபர்ஸ்ட் எய்ட் யாரும் கூட போடாதீங்க, ரெண்டு பேர் மட்டும் இல்லைங்க. அப்படியே கிளம்பட்டு. Okay, time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அலங்கை கெங்கை உறவின் முறை சார்பாக
அமராவதி புதூர் MM பிரதர்ஸ்
முத்து அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேக நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணை வெள்ளைக்காலை நினைவாக
கருப்பர்குழி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது.
நாளைய வரலாறு.
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழ்ல ஒரு ஆளு.
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள்.
சீட்டியை கைதட்டுங்கள். வீரர்கள் உச்ச மாட்ட விட்டுருங்க இப்ப.
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. மதுரை சப்ஸ்டியூட்.